إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் குர்ஆனின் இரண்டாவது அத்தியாயத்தின் 238வது வசனத்தில் தொழுகைகளை பாதுகாக்குமாறு பொதுவாக கூறப்பட்டுள்ள அதே நேரம் நடுத்தொழுகையை பேணி பாதுகாக்குமாறும் அல்லாஹ் கூறுகின்றான். இந்த வசனத்தில் நடுத்தொழுகை என குறிப்பிடப்படுவது எந்த தொழுகை என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. சுவனத்தை சென்றடைவதற்கு வஹியை மாத்திரமே பின்பற்ற வேண்டும் என்பதை புரிந்து அந்த நேர்வழியில் நடக்கின்ற முஸ்லிம்களுக்கு இதில் தெளிவான நேரடியான பதில் காணப்படுகின்றது. நபியின் சுன்னா பதிவு செய்யப்பட்ட நூல்களில் முதல் இரண்டு இடங்களில் இருக்கின்ற நூல்களாகிய சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிமிலே இதற்குரிய பதில்கள் இருக்கின்றன. சஹீஹ் முஸ்லிமிலே அரபு மூல நூலில் 630வது இலக்கத்திலும் எம்மிடமிருக்கும் அதன் தமிழ் மொழிபெயர்ப்பிலே 1104வது இலக்கத்திலும் உள்ள ஹதீஸ் இதற்கு மிக தெளிவான சரியான பதிலை கூறுகின்றது. இந்த ஹதீஸை பரா பின் ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த குர்ஆன் வசனம் ஆரம்பத்திலே எப்படி இறங்கியது இருந்தது என்றால், ஹாஃபிது அல ஸலவாத்தி வ ஸலாத்தில் அஸர், தொழுகைகளை குறிப்பாக அசர் தொழுகையை பேணுங்கள் என்றுதான் முதலிலே இந்த குர்ஆன் வசனம் இறக்கி அருளப்பட்டது. அல்லாஹ் நாடிய காலம் அதனை அப்படி நாம் ஓதி வந்தோம். அதன் பிறகு அல்லாஹ் அதனை மாற்றி இவ்வாறு இறக்கினான், ஹாஃபிது அல ஸலவாத்தி வஸ்ஸலாத்தில் உஸ்தா, தொழுகைகளை குறிப்பாக நடுத்தொழுகையை பேணுங்கள் என அதன் பிறகுதான் அல்லாஹ் இறக்கினான் என்று அந்த நபித்தோழர் கூறுகின்றார். இதனை செவிமடுத்த தாபியின்களில் ஒருவர் இந்த சஹாபியிடம் கேள்வி தொடுக்கின்றார். அப்படி என்றால் அந்த நடுத்தொழுகை அது அசர் தொழுகைதானே என்று கேள்வி தொடுக்கின்றார். இப்போது அந்த நபி தோழர் அவர்கள் இந்த வசனம் எப்படி இறங்கியது, அது எப்படி மாற்றப்பட்டது என்பதை உமக்கு நான் அறிவித்து விட்டேன். அல்லாஹ்வே அனைத்தும் அறிந்தவன் என்று பதில் கூறுகின்றார்கள். இந்த ஹதீஸிலே அசர் தொழுகை என்பதை இந்த வசனத்தை இறக்கிய அதே அல்லாஹ் அதுதான் நடுத்தொழுகை என்று உணர்த்தும் விதத்தில் அந்த அசர் என்ற வார்த்தையை மாற்றி நடுத்தொழுகை என்று அல்லாஹ் கூறியிருக்கின்றான். குர்ஆனை வழங்கிவிட்டு அதற்கு விளக்கமும் நாமே கூறுவோம் என்று நபி மூலம் விளக்கம் தந்த அல்லாஹ் இதனை நேரடியாக கூறுகின்ற ஒரு ஹதீஸை நபி மூலம் வெளிப்படுத்துகின்றான். சஹீஹ் புகாரியிலே 4533வது இலக்கத்தில் இந்த ஹதீஸ் இருக்கின்றது. ஹந்தக் யுத்தத்திலே ஒரு நாள் ஈடுபட்டிருந்த போது எதிரிகள் தொடர்ந்து அசருடைய ஆரம்ப நேரம் முதல் இறுதி வரைக்கும் தொடர்ந்து போராடியதன் காரணமாக அசர் தொழுவதற்கு நேரம் இல்லாமல் அவர்களை எதிர்த்து போரிட வேண்டி ஏற்பட்டது. எந்த ஒரு சாதாரண சூழ்நிலைகளிலும் எதிரிகளுக்கு கூட சாபமிடாத நபி அவர்கள் இந்த நேரத்திலே சாபமிட்டார்கள். எப்படி கூறினார்கள்? ஹபசூனா அன் சலாத்தில் உஸ்தா ஹத்தா காபத்தி ஷம்ஸ், சூரியன் மறையும் வரைக்கும் நடுத்தொழுகையை விட்டும் அதனை தொழுவதை விட்டும் அவர்கள் எம்மை தடுத்து விட்டார்கள். மல அல்லாஹு குபூரஹும் வ புயூத்தஹும் நாரா, எனவே அவர்களுடைய மண் அறைகளையும் வீடுகளையும் நெருப்பினால் அல்லாஹ் நிரப்புவானாக என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே இந்த ஹதீஸும் நடுத்தொழுகை என்பது அசர் தொழுகைதான் என்பதை மிக தெளிவாக கூறுகின்றது. எனவே நடுத்தொழுகை என்பது 5 நேர தொழுகைகளிலே ஒரு நாளின் முதல் தொழுகை ஃபஜ்ர் தொழுகையாகும், இறுதித் தொழுகை இஷா தொழுகையாகும். இந்த 5 தொழுகைகளில் நடுவிலே அமைந்தது அசர் தொழுகையாகும். அசர் தொழுகைதான் நடுத்தொழுகை என்பதை அல்லாஹும் அவனது தூதரும் கூறியிருக்கின்றார்கள். எனவே அந்த தூதரை பின்பற்றுகின்ற நேர்வழியில் உள்ள முஸ்லிம்களுக்கு இந்த விடயத்தில் எந்த சந்தேகமும் ஏற்பட முடியாது. இப்போது இந்த இடத்தில் நபியின் பெயரால் இதற்கு மாற்றமான செய்திகள் அறிஞர்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அதற்குரிய காரணம் நபியின் பெயரால் பதிவு செய்யப்பட்ட போலியான செய்திகள் ஒரு காரணம்.
நடுத்தொழுகை என்பது ஃபஜ்ர் தொழுகை என்ற ஒரு கருத்து இருக்கின்றது, துஹர் தொழுகை என்ற ஒரு கருத்து இருக்கின்றது, மக்ரிப் தொழுகை என்ற ஒரு கருத்து இருக்கின்றது, இஷா தொழுகை என்ற கருத்து இருக்கின்றது, பெருநாள் தொழுகை என கூறி வைத்திருக்கின்றார்கள், துஹா தொழுகை என இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். அல் குர்ஆனின் மிக பிரபல்யமான விரிவுரையை தந்த இமாம் இப்னு கசீர் அவர்கள் இந்த வசனத்திற்கான விளக்கத்தின் போது இதுபோன்ற அர்த்தமற்ற ஆதாரமற்ற பல்வேறு கருத்துக்களை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். சுருக்கத்தை கூறுகின்ற போது இரண்டு கருத்துகள் தான் நாம் நோக்க வேண்டியது. அதில் ஒன்று ஃபஜ்ர் தொழுகை என்ற கருத்தும் இருக்கின்றது. இருந்தாலும் சஹீஹான ஹதீஸின் அடிப்படையில் அது அசர் தொழுகைதான் என்பது நிரூபணமாகியதன் பிறகு அந்த கருத்தைத்தான் நாம் ஏற்க வேண்டும் என இமாம் இப்னு கசீர் அவர்கள் அழகாக எழுதியிருக்கின்றார்கள். இமாம் ஷாஃபி அவர்கள் இந்த இடத்தில் நாம் நினைவில் கொள்ளத்தக்க இந்த தீனின் அடிப்படையை புகட்டி இருக்கின்றார்கள். மிகப்பெரிய கைசேதம். இமாம் ஷாஃபி அவர்களுடைய பெயரால் இன்றுள்ள ஷாஃபி மதுஹபின் உலமாக்கள் நேர்வழியிலிருந்து மக்களை நரகின்பால் செலுத்துகின்ற வழியிலே செலுத்துகின்றார்கள். அடிப்படையிலே வழிகேட்டை போதிக்கின்றார்கள். இந்த வசனத்தின் விளக்கத்தை விரிவாக அலசுகின்ற இமாம் இப்னு கசீர் அவர்கள் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் போன்ற அறிஞர்கள் உட்பட ஷாஃபி மதுஹபின் அறிஞர்களே இமாம் ஷாஃபி அவர்களை பற்றி ஒரு கூற்றை பதிவு செய்திருக்கின்றார்கள் என கூறுகின்றார்கள். அந்த கூற்று என்னவென்றால், நான் ஒரு கூற்றை கூறி அது சஹீஹான ஹதீஸிற்கு முரணாக இருக்கும் என்றால் சஹீஹான ஹதீஸே எனது கூற்றாகும், அதற்கு மாற்றமாக நான் கூறியதை நான் வாபஸ் பெறுகிறேன் என இமாம் ஷாஃபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். சஹீஹான அந்த ஹதீஸையே ஏற்று நடவுங்கள் என அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த நடுத்தொழுகை விடயத்திலே ஆரம்பத்திலே இமாம் ஷாஃபி அவர்கள் சரியாக அது அசர் தொழுகைதான் என கூறியிருந்தாலும் அவர்களுடைய கவுல் ஜதீத் என்ற பழைய தீர்ப்புகளை மாற்றி புதிதாக வழங்கிய தீர்ப்பிலே அது சுபஹ் தொழுகை என்ற தவறான தீர்ப்பை வழங்கியிருந்தாலும் ஷாஃபி மதுஹபுடைய ஹதீஸ் துறை சார்ந்த அறிஞர்கள் நடுத்தொழுகை என்பது அசர் தொழுகை என்பதை ஏற்றிருக்கின்றார்கள் என்பதை இமாம் இப்னு கசீரும் அதற்கு முன்னைய அறிஞர்கள் கூறியதையும் இமாம் இப்னு கசீர் அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். எனவே நேர்வழியின் அடிப்படை அல் குர்ஆனையும் சஹீஹான ஹதீஸையும் பின்பற்ற வேண்டும். சஹீஹான ஹதீஸிலே நடுத்தொழுகை அசர் தொழுகை என்று கூறப்பட்டுள்ளது. இதனை ஷாஃபி மதுஹப் உட்பட மதுஹபின் பெயரால் நபிவழிக்கு முரணான தீர்ப்புகள் இந்த விடயத்திலே சில கூற்றுக்கள் சகிக்கவே முடியாத மோசமான கூற்றுக்கள் இருக்கின்றன. அவற்றை நம்பி நாம் ஏமாந்து வழிகேட்டிலே சென்று விடக்கூடாது. இதனைத்தான் நபி அவர்கள் கூறினார்கள், எனது உம்மத்தினின்றும் மறுக்கின்றவர்களை தவிர மற்றவர்கள் சுவனத்திலே நுழைவார்கள் என கூறினார்கள். யார்தான் மறுப்பார்கள் என கேட்டபோது, என்னை பின்பற்றியவர்கள் சுவனம் செல்வார்கள், ஏனையவர்கள் மறுத்து விட்டவர்கள் என நபி அவர்கள் கூறினார்கள். இன்று மதுஹபுகளின் பெயரால், குறிப்பாக ஷாஃபி மதுஹபின் பெயரால் இமாம் ஷாஃபி அவர்களுக்கே முரணாக அல்லது மனிதன் என்ற ரீதியிலே அவர்கள் செய்த தவறுகளின் பின்னால் செல்லுகின்றார்கள். அந்த இமாம் ஷாஃபி அவர்களே கூறிய நபியின் கூற்றின்படி நடவுங்கள் என்ற அந்த நேர்வழியை விட்டும் தூரமாகி இருக்கின்றார்கள். பொதுமக்கள் சிந்தித்து நபி வழியில் பயணிக்க வேண்டும். எனவே நடுத்தொழுகை என்பது, அசர் தொழுகை என்பதில் உண்மையான முஸ்லிம்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இருக்கக்கூடாது, இருக்க முடியாது.